வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து அகழப்பட்ட எலும்பு தொகுதிகள் யாழ் பல்கலையில். தமிழக முதல்வர் வேட்பாளராக களமிறங்க உள்ள விஜய். I M F-க்கு தவறான தகவல்களை வழங்கிய இலங்கை அதிகாரிகள். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன விளக்கமறியலில். கிராமப்புற வறுமையை ஒழிக்க தயாராகும் அரசாங்கம். மில்லியன் ரூபாவை ஜனாதிபதி நிதியத்துக்கு நன்கொடையாக வழங்கிய I O C. இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நேற்று வரை நாற்பது எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் இதுவரை முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி நான்கு மனித எலும்பு தொகுதிகள் யாழ் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பாக பேணப்பட்டு வருவதாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி வி கே நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். புதைக்குழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலை புத்தகப்பை, பொம்மை, காலணி, சிறு வளையல் போன்ற பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் சான்று பொருட்களாக பாதுகாப்பாக பேணப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவான கடன் வசதி திட்டத்தின் கீழ் இலங்கை மேற்கொண்ட கடமைகளை மீறியமை மற்றும் இலங்கை அதிகாரிகளால் தவறான தகவல்கள் வழங்கப்பட்டமை தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் கவனம் செலுத்தியுள்ளது. அவ்வாறாயினும் இந்த தவறான தகவல்கள் வழங்கப்பட்டமை இலங்கை அதிகாரிகளால் வேண்டுமென்று செய்யப்படவில்லை என கூறும் நாணய நிதியம் இது தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்காமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தலின் பொழுது நண்பர்களுக்கு இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மக்காச்சோள விதைகளை விநியோகித்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். இலக்கு வைக்கப்பட்ட சமூகங்களுக்கு மானியங்களை முறையாக வழங்குவது தேசிய மக்கள் சக்தி அரசின் கொள்கையாகும் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி கிராமப்புற வறுமையை ஒழிப்பது அவசியமானது என ஜனாதிபதி வலியுறுத்தினார். இதற்காக ஏராளமான முடிவுகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு தேவையான பல காரணிகள் கணிசமான அளவில் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மானியங்கள் பெற வேண்டிய மக்களை துல்லியமாக அடையாளம் காண ஒரு சிறந்த தரவு முறைமை தேவை என்றும் அதன் மூலம் கிராமப்புற மக்களுக்கு மானியங்கள் சரியான முறையில் வழங்கப்பட முடியும் என்றும் இதற்கு அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயற்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். கிராமப்புற மக்களுக்கு உதவி வழங்கும் அனைத்து வேலைத்திட்டங்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் இந்த பணியை முறையாக செய்ய பிரியா சக்தி வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
லங்கா இந்தியன் ஒயில் நிறுவனம் நூறு மில்லியன் ரூபாவை ஜனாதிபதி நிதியத்துக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது. லங்கா இந்தியன் ஒயில் நிறுவனத்தின் இந்த நாட்டு முகாமைத்துவ பணிப்பாளர் தீபக் தாஸ் இதற்கான காசோலையை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடம் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளித்தார். இந்த நன்கொடை லங்கா இந்தியன் ஒயில் நிறுவனம் இலங்கையின் கல்வி, சுகாதாரம் மற்றும் கலாச்சார துறைகளுக்கு வழங்கும் நன்கொடைகளுக்கு மேலதிகமாக வழங்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் நகரை அண்டிய பகுதியில் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பொதுமையான காணி மற்றும் நீர்ப்பாசன திணைக்களத்துக்குரிய இருபத்தைந்து ஏக்கர் காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த காணிகளை விடுவிக்க அரசாங்கத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஒட்டுசுட்டான் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதன்போது குழு தலைவரால் உத்தரவாதம் வழங்கப்பட்டது. வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் இன்று முதல் அமலுக்கு வருவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்துக்கு அமைவாக பேருந்து கட்டணம் சைபர் தசம் ஐந்து ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன தெரிவித்தார். புதிய கட்டண திருத்தத்தின் கீழ் குறைந்தபட்ச பேருந்து கட்டணமான இருபத்தேழு ரூபாய், இரண்டாவது கட்டண நிலையான முப்பத்தைந்து ரூபாய் மற்றும் மூன்றாவது கட்டண நிலையான நாற்பத்தைந்து ரூபாய் ஆகியவற்றில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நான்காவது கட்டண நிலையிலிருந்து பேருந்து கட்டணங்கள் மாற்றப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன தெரிவித்தார். அதன்படி ஐம்பத்தாறு, எழுபத்தேழு, எண்பத்தேழு, நூற்றி பதினேழு, நூற்றி முப்பத்தாறு மற்றும் நூற்றி நாற்பத்தொரு ரூபாய் உள்ளடங்கிய சில கட்டண நிலைகள் ஒரு ரூபாவால் குறைக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர மற்ற அனைத்து கட்டண நிலைகளும் இரண்டு ரூபாய் மற்றும் மூன்று ரூபாய் அளவில் குறைக்கப்படும். இதனிடையே பேருந்து கட்டண திருத்தங்களை அனைத்து பேருந்துகளிலும் காட்சிப்படுத்துமாறு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. ஏஐ தொழில்நுட்பத்தினூடாக சிங்கள தமிழ் மொழிபெயர்ப்புக்கான மென்பொருளை தயாரிக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவிக்கிறது. மொரட்டுவ பல்கலைக்கழகம் உள்ளிட்ட சில பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பிரிவுடன் இணைந்து இந்த மென்பொருள் தயாரிக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன கூறுகிறார். எதிர்வரும் ஆறு மாதங்களுக்குள் இந்த மென்பொருளை சாதாரண மக்களுக்காக வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய மென்பொருளினூடாக சிங்களத்தில் உரையாடி சில செகண்ட்களில் தமிழ் மொழிக்கும், தமிழ் மொழியில் உரையாடி சில செகண்ட்களில் சிங்கள மொழிக்கும் மொழிபெயர்ப்பு செய்வதற்கான இயலுமை ஏற்படுத்தப்படும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல்வர் வேட்பாளராக விஜயை தெரிவு செய்து செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதன்படி கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோடு திருச்சி அல்லது மதுரையில் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த செயற்குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் தமிழ் லங்கா செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.